வணக்கம் iyarkai.tech நேயர்களே. இப்போ நாம் Salem மாவட்டம் Attur வட்டத்தில் இருக்கிற வெங்கடாச்சலம் அப்படிங்கிற ஒருத்தரோட நிலத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இவர் வந்து இத்தனை காலமாக வந்து கெமிக்கல் உரங்களை பயன்படுத்தி தான் விவசாயம் பண்ணார். முதல் முறையாக கனிஷ்கா ஆர்கானிக்ஸ் சார்பாக வந்து இயற்கை விவசாயத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இவர் வந்து இத்தனை வருடமாக வந்து கெமிக்கல் உரங்களால் நிறைய நஷ்டம் அடைஞ்சதுனால வந்து கனிஷ்கா ஆர்கானிக்ஸ் வந்து இந்த இவர் வச்சிருக்க வெங்கடாச்சலம் அவரோட நிலம், இந்த எட்டு ஏக்கர் நிலத்தில் வந்து Organic Farming பண்ணுறதுல நம்ம எபிசோடு எபிசோடு அப்லோட் பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து இயற்கை விவசாயத்துக்கு வர்றதுக்கு நிறைய தயக்கம் காட்டுறாங்க. அந்த தயக்கத்தை உடைக்கவே நாங்கள் இந்த சேனலில் ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே, வாங்க போகலாம், வெங்கடாச்சலம் அவர்கிட்ட பேசலாம்.
என் பேர் வெங்கடாஜலம். நாங்கள் Salem மாவட்டம் Attur வட்டம் காட்டுக்கோட்டை ராமானுஜபுரம் கிராமத்தில் எங்கள் தோட்டம் இருக்குது. நம்மளது சுமார் ஒரு பத்து ஏக்கர் தோட்டங்க. இப்போ வந்து ஒரு ஏழரை ஏக்கர் முலாம்பழமும் தர்பூசணியும் போட்டிருக்கேன். ஆறரை ஏக்கர் முலாம்பழமும் ஒரு ஏக்கர் தர்பூசணியும் போ பண்ணியிருக்கேன். போன வருஷம் போட்டிருந்தேன். போன வருஷம் முழுக்க முழுக்க நான் கெமிக்கல் தான் யூஸ் பண்ணேன். இந்த தடவை என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், அது மூலமாக கனிஷ்கா அந்த நிறுவனத்துலேருந்து எங்களுக்கு இப்போ இந்த தடவை இயற்கை சார்ந்த இடுபொருள்கள் தராங்க. மீன் அமிலம், சீவீடு, ஈயம் கரைசல் இது போன்ற இதில் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் இன்னைக்கு தான் முதல் முதலாக யூஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். இப்போ இந்த முலாம்பழம் செடி வச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாள் ஆகுதுங்க. ஒன்றாந்தேதி பிப்ரவரி ஒன்றாந்தேதி வச்சது. ஆல்ரெடி நர்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப பதினஞ்சு நாள் நர்சரியில் விதை கொடுத்து அதில் முளைக்க வச்சு அவங்க கொடுப்பாங்க. அதை நம்ம எடுத்து வச்சு இன்னைக்கு வச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பதினெட்டாவது நாளுங்க. இப்போ இன்னைக்கு வந்து மீன் அமிலமும் ஈயம் கரைசல் போட்டு அடிச்சுட்டு மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் அடுத்தது தான் நம்ம விதை விதை நர்சரிலேருந்து வாங்கி செடி நடுறோம். செடி நட்டோம்னா இப்போ கரெக்டாக அந்த முலாம்பழங்கிறது ஒரு அறுபது நாளுங்க. இப்போ இப்போ இருக்கிறது பதினெட்டாவது நாள் ஸ்டேஜு. நடுவில் இந்த களை வெட்டுற மிஷினை வச்சு நாங்கள் ஓட்டியிருக்கோம். இந்த சைடு இல்லை பேப்பர் ஓரம் இருக்கிறத மட்டும் ஆள் ஆளுங்களை வச்சு லேடிஸ் வச்சு கரெக்டாக களை எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இப்போ எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா குச்சி கிழங்கு, மரவள்ளி பயிர் பயிர் பண்ணுவாங்க அதிகமாக. நாங்கள் இதுதான் பண்ணுவோம். நான் தான் வந்து இப்போ எங்கள் இதில் ஒன்று ஒரு சில பேர் மட்டும் ஒன்று ரெண்டு பேர் மட்டும் முன்னாடி வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு நான் இப்போ போன வருஷம் முலாம்பழம் செடி வச்சேன்.
போன வருஷம் சொல்லிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லைங்க. ஒரு போன வாரம் அந்த அதிகபட்சமான வெயிலில் மாட்டி எனதெல்லாம் நஷ்டமாயிருச்சு. அதனால் இந்த தடவை கொஞ்சம் வச்சுருக்கேன், முழுக்க ஒரு இயற்கை முறையில் பண்ணலான்னு. ஏன்னா ஏற்கனவே கனிஷ்கால வாங்கின சில பேர்லாம் சொன்னாங்க, இதில் பண்ணால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதை வச்சு தான் நான் இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதில் கொடுத்த அந்த மீனமிலம், சீவீடு, ஈயம் கரைசல் இதெல்லாம் வாங்கி இப்போ யூஸ் பண்ணுறேங்க. பார்ப்போம், இயற்கை விவசாயம் நம்ம கைவிடாதுன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையாக இருக்கேன். பார்ப்போங்க.
நடவு முதல் அறுவடை வரை எபிசோடு எபிசோடாக போட்டால் தான் உங்களுக்கும் வந்து இயற்கை விவசாயத்தில் எவ்வளோ முதலீடு ரொம்ப கம்மி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். ஓகே, நம்ம iyarkai.tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.